அவர் கொடுத்தாரு.
அங்கே நிற்கிறாரு. இப்போ இவங்களாம் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிருக்காங்களா?
ம். இவர் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல எழுதினாரு, அவர் ஸ்டேட்ல எழுதி பாஸ் ஆயிருக்காரு எக்ஸாம்.
அவரா?
அதனால அவர் அந்த அந்த யூனிஃபார்மும் இவருக்கு இது இந்த கலர் யூனிஃபார்ம்.
2.
அஜய் தாகர் தான் கரெக்டாக தொடுவான்.
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டம் முதல் செமிஃபைனல்.
அஜய் தாகர் தான் அப்படி தொடுவான் கரெக்டாக. கார்னரு கை கார்னர் அசால்ட்டாக தொட்டுருவேன்.
பூங்குடி 1 வெற்றி புள்ளிகளையும் பெருநாடு 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
டக்குன்னு தொடுவேன், ஒரு நொடியில் தொடுவேன்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது செமிஃபைனல் ஆட வேண்டிய அணியினர் சின்னகருப்பூர் அணியினரும் தனா பாய்ஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இவர் எந்த டீம்ல இருக்காரு?
இதற்கு அடுத்தபடியாக
அல்லலு எந்த டீம்ல இருக்காரு? ஒரு ஏழாம் நம்பர் வெறும் நாள் தானே?
ராமநாதன்.
ஆ ராமன் அது எங்கடா இருக்கு?
ராமநாதன். நாதன். அவர் பேரு
அவர் எந்த ஊர் கேட்குறேன்?
அதான் போட்டிருக்கு பனியன்.
அவரும் அந்த ஊர் தானா? எல்லாமே ஒரே ஊர் தான்.
அந்த சைடு போட்டு கொஞ்சம் மண்ணு கலந்துங்க. அந்த ஒயிட்ல மண்ணு கலந்துங்க. அந்த மூட்டை இருக்கு பாருங்க, ஒயிட் மூட்டை போட்டு மண்ணு கலந்துட்டு அந்த போட்டு போட ஸ்கோடை போட்டு போடுங்க.
கேமரா செட் பண்ண இன்னும் சூப்பராக இருக்கும் மேட்ச்.
வேற வேற இல்லை.
பூங்குடியில் இருந்தனால அப்படி இதாகிட்டேன். வேறு ஊரில் இருந்தால் அதை இருக்க மாட்டேன்.
ம்
இப்போ நம்மளே இருந்தாலும் Kabaddi விளாட ஆரம்பிச்சிருப்போம் நீ.
ம்.
ஏன்னா இங்கே Kabaddi தான். ஐயப்பங்கிறவர் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருப்பாங்க. எல்லாரும் Kabaddi தான்டா, ஒருத்தன் கூட Kabaddi விளாடாத இல்லை இல்லை.
சரி, இது மாங்குடி பையன்.
யாரு வேணா
ம்.
ராஜாஸில் படிக்கிறாங்களா?
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் பெருநாடு 4 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிய பூங்குடி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாரு.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் பெருநாடு.
7 3.
பூங்குடி அணிக்கு தேர்ட் ரைட்.
காசுக்காண்டி தானே விளாட்றாங்க. நம்ம ஓடட்டும் என்ன ஆக்கடா தெறிக்க விட்டாப்ல.
தனா பாய்ஸ் சின்ன கருப்பன்.
ஒக்கா நாடு எங்கடா இருக்கு?
தஞ்சாவூர்.
யாருமே வெயிட்டாகவே இல்லை இந்த டீம்ல.
பார்க்க தான் இப்படி, எல்லாம் 70 கிலோ இருப்பாங்க.
எல்லாமே
ம்.
எல்லாம் போன் வெயிட்டாக இருக்கு.
முத்துப்பாண்டி 65 கிலோ.
65 கிலோ மேட்ச் விளாடுவாப்லையோ?
ம்.
65 நாளே ஓப்பன் தானே
85. எங்கள் ஊர் மேஜர் முத்துப்பாண்டி தான் கூப்பிடுவேன் விளையாட.
உங்கள் ஏரியாவுக்கு? இப்போ எந்த நான் விளாட்றது இல்லையா? முன்னாடியெல்லாம் சும்மா எந்த ரைடு வேணாலும் போகலாம். இப்போலாம் அப்படி இல்லை. ப்ரோ Kabaddi வந்ததுலேருந்து
ஈச் ஒன் பாயிண்ட். ஐயோ,
போனஸ் போடும் முதல் வீரருக்கு ஏ கண்ணன் வழங்கும் 200 ரூபாயும், ஜெயம் மகமாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் வழங்கும் 100 ரூபாயும் காத்திருக்கு.
யாருக்கு? அவங்கன்னா
முதல் போனஸ் போடும் வீரருக்கு ரூபாய் 300.
யாருக்கு?
ஏ கண்ணன் இன்ஜினியர் அவர்கள் 200 ரூபாயும்,
எல்லா டீமோட விளையாடுவான். எல்லா டீமோட விளையாடுவான்.
அவருக்குன்னு தனியாக டீம் இல்லையா?
மகமாய் ஸ்போர்ட்ஸ் கிளப்
டீம் இல்லையா? அப்புறம் எப்படி இவ்வளோ பெரிய ஆனாரு? அவருக்குன்னு ஒரு டீம் இருந்தால் பெரிய ஆயிருப்பாரு.
ஜெயம் அவர்கள் 100 ரூபாய். பூங்குடி அணிக்கு தேர்ட் ரைட். வெளியே கொஞ்சம் சத்தம் இருங்கப்பா.
ஆளு இப்போதான் 5 வருஷம் ஆச்சு விளாட்றது. ஜம்ப்பு தாண்டு முடியல. ஆள் வந்தால் தாண்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி தாண்டி இருக்கு. நான் பார்த்துருக்கேன் கண்ணு முன்னாடி. ஆளை பாருங்க,
இங்கேயும் கத்த
அடிக்கிறடா,
பெருநாடு அணிக்கு தேர்ட் ரைட்.
யாரையும் அடிக்க போகிறேன்.
சுட சுட டீ இங்கே இருக்காப்பா பார்வையாளர்கள். அங்கே டீ பக்கத்தில் தம் டீ போட்டு வச்சிருக்காங்க. சித்தப்பா வாங்கி அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டீ 5 ரூபா தான்.
2 பாயிண்டா அப்படியே உடம்பு ஆடிக்கிட்டே இருந்தா தனியாக நின்றதுக்கப்புறம் தான்.
ம்.
ஃபைனல் வந்து தான் வந்துருக்காங்க. மிஸ் பண்ண
லைனை போய் நிக்கிறாங்கப்பா. இந்த சைடு அந்த சைடு போய் பாருப்பா. பிளேயரை வெளியில
மிஸ்ஸிங்கடா. பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் பெருமநாடு 9 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி இளம்பறவை 11 வெற்றி புள்ளிகள்.
தெறிக்க விட்டாப்லே.
தேர்ட் ரைட் பெருமநாடு அணிக்கு தேர்ட் ரைட்.
கால் எவ்வளோ குயிக்காக விட்டாரு. மாணிக்கம்.
3 15 வெற்றி புள்ளிகளையும் பெருமநாடு 10 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டனர். லாஸ்ட் கடைசி 4 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
உங்கள் டீம் வந்தாலும் 65 கிலோ தான் இருக்குமா?
தம்பி கையை பார்த்துக்க, அம்பேர் என்ன கொடுக்குறாரு பாருங்க.
அவரை நரம்பா
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
பனியனு பனியனுப்பா.
ஆட்டமுடைய கடைசி நிமிடம் 3 நிமிடம். தற்போது ஆடிக்கொண்ட ஆட்டத்தில் பெருமநாடு 10 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி 16 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அழுக்கு ஊற்றுறான்னு. இல்லை வச்ச
பூங்குடி 18, பெருமநாடு 11.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
மேட்ச் அவங்க கையில் போயிடுச்சு.
நல்ல பாம்பு.
ஒரே ஒரு மாதிரி ஆதார் கார்டு கொண்டு வரணுமா? அப்புறம் ஆள் இருப்பாங்க.
Time out Perumanadu. தற்போது ஆடிக்கொண்டிருந்த அணியினர் 11 வெற்றி புள்ளிகள்.
எல்லா ஊர்லேயும் ஜெயிச்சிடறாங்கடா அவங்க. இந்த டீம் தான் போவாங்க. ஹரி எல்லா ஊர்லேயும் கப்பு போட்டுக்கிட்டே இருப்பான், பிடிச்சி பிடிச்சி.
3 பெருமநாடு அணியினர் 11 வெற்றி புள்ளிகளில் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது செமிஃபைனல் ஆட வேண்டிய அணியினர் சின்னகருப்பு அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடிய சனா பாய்ஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முடிஞ்சா?
தற்போது பரபரப்பான ஆட்டத்தில் பூங்குடி இளம்பறவை அணி வெற்றி பெற்றுள்ளது.